வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி மதுராந்தகத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இரண்டு பக்கமும் ரோடு அக்சஸ் கொண்ட ப்ராப்பர்ட்டி இது. ஒரு நானூறு அடி ஃப்ரண்டேஜை கொண்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா பவுஞ்சூர் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டே கிலோமீட்டர் தான். மேல்மருவத்தூர் பதினாறு கிலோமீட்டர் தான். செங்கல்பட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதே கிலோமீட்டரில் பயணம் செய்யக்கூடிய வகையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இங்கிருந்து சென்னைக்கு தொண்ணூறிலிருந்து தொண்ணூத்தைந்து கிலோமீட்டர் தான் இருக்கும். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. போக்குவரத்து வசதிகள் கொண்ட அனைத்து பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய வகையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு சென்ட்ரல் பிளேஸில் அமைந்திருக்கிறது. பாருங்கள், இந்த இடம் தான் ஒரு ஸ்கொயராக அமைந்திருக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி. முழுவதுமாக பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம்தான். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பனைமரம்லாம் இந்த ப்ராப்பர்ட்டியில் தான் இருக்கிறது. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அனைத்து மரங்களும் வளரக்கூடிய மண் தன்மை கொண்டது தான் இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். வீடு கட்டியும் இந்த இடத்துல குடியேறலாம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம்லேண்ட் அமைக்கலாம், கெஸ்ட் ஹவுஸ் அமைக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த அருகில் பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாம் அமைந்திருக்கிறது. ஒரு பாதுகாப்பான பகுதி தான் இந்த இடம். நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு ஒரு அருமையான உகந்த ப்ராப்பர்ட்டி. மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது. முழுவதுமாக பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம் தான் இது. நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. இதில் ஒரு கிணறு இருக்குது. வாங்க நம்ம கிணறை பார்க்கலாம். இந்த கிணறு தான். இதுக்கு சர்வீஸ் இல்லை, ஆயில் என்ஜினை வச்சு இதை பயிர் செஞ்சுக்கின்னு இருக்காங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பாருங்க. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்ட் பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கர் பனிரெண்டு சென்டு. ஒரு சென்டினுடைய விலை முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. மொத்தமாக எழுபத்தி ஐந்து லட்சம் சொல்கிறாங்க. நம்ம இன்னும் குறைத்து பேசலாம். ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் தான். இது குறைத்து கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. இதை வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்க. நிலம் தேவை உள்ளவர்கள் கீழே உள்ள இந்த நம்பருக்கு எங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் இடத்தை கூட்டு போய் காமிக்கிறோம். உங்களுக்கு இடம் பிடிச்சின்னு இருந்தால் நம்ம பேச்சுவார்த்தை பண்ணலாம். பேச்சுவார்த்தை பண்ணி குறைத்து பேசி நாங்கள் வாங்கித்தரோம். நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும், நிலம் தேவை உள்ளவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யவும். உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதனால் இதை தெரியப்படுத்தவும். நிலம் தேவை உள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொண்டு இந்த இடத்தை வாங்குவதற்கு முயற்சி செய்யவும். நன்றி, வணக்கம்.